இன்றைக்கி நாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் முதல் 11வது இடமான லாபஸ்தானத்தில் சனி பகவான் அமர இருக்கின்றாருங்க. இந்த சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர்வதனால ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் இன்னொரு முக்கியமான விஷயங்க, தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் நம்பர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். எப்போதுமே 500 ரூபாய்க்கு மேலே ஆகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த மாதம் மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரப்படுங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாம். ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்பினாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனன கால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் சொல்லிடுவோம். அதற்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவோங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவானை பற்றி ஒரு சில வரிகள் அப்படிங்கிறது பார்க்கலாம். சூரிய குடும்பத்தில் ஒரு கடைசி கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான். அப்போது சூரியனில் இருந்து வெகு தூரத்தில் சனி இருப்பதனால தான் சூரியனுடைய ஒளி சனிக்கு விழுவதில்லை. அதனால தான் சனி பகவான் கருமை நிற ஆடையை கருமை நிற தோழன்னு அழைக்கப்படுகிறார். ஒரு ராசியில் 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். ராசி மண்டலத்தை ஒரு முறை வலம் வர கிட்டத்தட்ட ஒரு 30 வருடங்கள் எடுத்துக்கிறாருங்க. அதனால தான் சனி பகவான் மந்தன் அப்படிங்கிற ஒரு பெயர் சனி பகவானுக்கு உண்டு. அதே போல் இந்த ஆயுள்காரகன், தொழில்காரகன், கர்மக்காரகன் என போற்றப்படக்கூடியவர் இந்த சனி பகவானுங்க. அதே போல் சனி நின்ற இடம் விருத்தி, பார்த்த இடம் பால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சனி பகவான் கொடுப்பதை போல யாராலும் கொடுக்க முடியாது. சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து. சுய ஜாதகத்தில் சனி பகவான் பலம் பெற்றவர்கள் நாடாலும் பாக்கியம் பெற்றவர்களாக இருப்பாங்க. அதே போல் நவகிரகத்தில் ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர் இந்த சனீஸ்வரன். அது மட்டும் இல்லாமல் இந்த சனி பகவான் பயிற்சியினால் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்னால் ரிஷபராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ரிஷபம் காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி அழகுக்கு காரணமான சுக்கிர பகவான் ஆவாருங்க. ரிஷபராசிக்குள் கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், ரோஹிணி நட்சத்திரம் 4 பாதங்களும், மிருகசீர்ஷம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இந்த ராசிக்குள்ளே வருங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அழகானவர்கள், செல்வந்தர்கள், வாகன யோகம் உடையவர்கள், நீர் சம்பந்தப்பட்ட யோகம் உடையவர்கள், அதே போல் கலைகளில் ஆர்வம் உடையவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த உலகத்தில் வாழும்போதே அனைத்து சுகங்களையுமே பாருங்க அனுபவிக்க பிறந்தவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள்.
அதே போல் மாட மாளிகையில் வசிக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை அதிகம் உடையவர்கள், தைரியம் அதிகம் உடையவர்கள், தங்களுடைய சொந்த முயற்சியில் வாழ்க்கையில் முன்னேறக்கூடியவர்கள். என்ன வேணால் பாருங்கள், இவங்கெல்லாம் ரிஷபராசிக்காரர்கள். சரி, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் முதல் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு மேலாக லாபஸ்தானத்தில் சனி பகவான் அமர இருக்கின்றாருங்க. அதாவது லாபஸ்தானத்தில் குரு பகவான் வீட்டில் சனி பகவான் அமர இருக்கின்றார். பார்த்தீங்க அப்படின்னா கோச்சாரத்தில் சனி பகவானுக்கு 3, 6, 11ஆம் இடம் தான் ஒரு அதிர்ஷ்டமான ஒரு இடமாக பார்க்கப்படுகின்றது. ராசிக்கு 11வது இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுப்பார் சனி பகவான். அப்போது இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரு புதியதொரு விடிவு காலம் என்பது பிறக்க இருக்கின்றது வருகின்ற 2025 மார்ச் முதல். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றாருங்க. 10ஆம் இடத்துல சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சாரம் செய்வது என்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா கோச்சாரத்தில் சனி பகவானுக்கு 3, 6, 11ஆம் இடம் தான் சிறப்பான ஒரு இடம். மற்ற இடத்துல அந்த வீட்டை ஆதிபத்தியத்தை கெடுப்பார். அப்போ 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் உருப்படாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியுங்க. 2025 மார்ச் வரைக்கும் நீங்கள் செய்கிற வேலையில் எந்த ஒரு பயனும் கிடைக்காது. அப்போது எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக இருந்துக்கோங்க. தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. பெரிய முதலீடு சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. 2025 மார்ச் வரைக்கும் உத்தியோகத்தில் இருந்தீங்க அப்படின்னா உத்தியோகத்தில் விடக்கூடாது. அப்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலங்கள் 2025 மார்ச் வரைக்கும். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு தற்போது ஜென்மகுரு இருக்கார். ஜென்மகுரு காலகட்டத்தில் கௌரவம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை விட டென்ஷன் அப்படிங்கிறது ஆகாது, கோபத்தை தவிர்த்துக்கணும். வேலையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகத்திலையும் நிறைய குழப்பங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஜென்மகுரு காலகட்டத்தில் ஒரு பயம், ஒரு பதட்டம், ப்ரெஷர் அப்படிங்கிறது ஏறும் நிறைய பேருக்கு. அதனால் 2025 மே வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்குள்ளே குரு இருக்கார். அப்போ கோச்சாரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அப்படி நேரம் சரியில்லை. ஆனால் 2025 மார்ச்சுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர இருக்கின்றாருங்க. இந்த ஒரு காலம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரு பொன்னான காலம், வாழ்க்கையில் ஒரு பொற்காலம், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியுங்க. அந்த அளவுக்கு சனி பகவானுக்கு ஒரு சிறப்பான ஒரு இடம்ங்க. சனி பகவான் மீண்டும் 11வது இடத்துக்கு வருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு 30 வருடங்கள் அப்படிங்கிறது ஆகும். அப்போது இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்கள். வாழ்க்கையில் ஒரு உயர்வு அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. 2025 மார்ச் முதல் லாபஸ்தானத்தில் சனி பகவான் அமர இருக்கின்றாருங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை ஒரு முயற்சிகளுமே வெற்றி கிடைக்கும். உங்கள் அக்கௌண்ட்டில் பணம்ங்கிறது ஏறிக்கிட்டே இருக்குங்க. தொழில்காரகன் பார்த்தீங்க அப்படின்னா லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. உங்களுடைய தொழிலில் அபிவிருத்தி அப்படிங்கிறது ஏற்படும். புதியதொரு தொழில் வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். சொந்த தொழிலில் பிரகாசம் என்பது ஏற்படும். தொழிலில் கொடி கட்டி பறக்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வியாபாரத்தில் நிறைய பணப்புழக்கம் அப்படிங்கிறத பார்க்க முடியும். கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் கிடைக்க இருக்கின்றது.
அதாவது என்ன சொல்ல போனோம் அப்படின்னா லாபஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய ஒரு இடங்க. அந்த இடத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒருவரே பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் யோகாதிபதி. அவர் வந்துட்டு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றாருங்க. அதுவும் சனி பகவான் தனக்கே உரித்தான ஒரு இடத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். அதுதான் சிறப்பு. அப்போது லாபஸ்தானத்தில் சனி பகவான் என்றைக்குமே மிகச் சிறந்தது ஒரு பலன்கள் அப்படிங்கிறத கொடுப்பாருங்க. அதாவது அள்ளி அள்ளி கொடுப்பாரு. அதாவது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இதனால் வரைக்கும் பார்க்காத ஒரு பணத்தை ரிஷபராசிக்காரர்கள் பார்க்க போகிறீங்க, பார்க்காத ஒரு வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க ரிஷபராசிக்காரர்கள். அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த பலன்களை பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றாருங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு உயர்ந்த பதவியில் அமர வைக்க போகின்றார் சனி பகவான் ரிஷபராசிக்காரர்களை. ஒரு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு உயர் பதவி இந்த ஒரு காலகட்டத்தில் கிடைக்கும். நீண்ட கால பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதாவது நீண்ட கால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். உங்களோட வாழ்க்கையில் என்ன குறையோ அந்த குறை அப்படிங்கிறது அகலும். சனி பகவான் தனக்கு சாதகமான ஒரு இடத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கிறாருங்க. இந்த 2025 மார்ச்சிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்தை தொட இருக்கிறீர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த ஒரு காலம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரு பொன்னான காலம். உங்களுடைய முயற்சிக்கு தக்கவாறு வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஒரு நற்பலன்கள் அப்படிங்கிறத அடைய போகிறீங்க ரிஷபராசிக்காரர்கள். அதாவது இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு உயரத்தை தொடக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியுங்க. வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியை எட்டக்கூடிய ஒரு காலம், மற்றவர்கள் மத்தியில் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த ஒரு காலம் இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. நல்லதொரு பேர் புகழோடு வாழக்கூடிய ஒரு காலம்தாங்க இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. 11ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உயர்வை கொடுக்க இருக்கின்றார் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 2025 மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கிறாருங்க. இந்த குரு பகவான் 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது என்பது ஒரு மிகப்பெரிய சிறப்புங்க. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு தான் இந்த 2025 மார்ச்லேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே போல் வெளியூர் வெளிநாடு போயிட்டு சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே ஒரு உயர்ந்ததொரு யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் நிரந்தரமாக வெளிநாட்டில் தங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதாவது இதனால் வரைக்கும் நான் இவ்வளோ பணம் சம்பாதிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பணப்புழக்கம் அப்படிங்கிறத கொடுப்பாருங்க. வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை இந்த ஒரு காலகட்டத்தில் பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் படிக்கக்கூடிய ஒரு மாணவ மாணவிகள் 2025 மார்ச்சுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு மேலாக அதிக மதிப்பெண் வாங்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நிறைய சம்பாதிக்க முடியும். வயதானவர்களுக்கு எல்லாமே உடல் ரீதியாக மன ரீதியாக அந்த கஷ்டத்திற்கு தீர்வு கிடைக்குங்க. பிள்ளைகளால் இருந்த கஷ்டங்கள் அப்படிங்கிறது தீரும். வாழ்க்கையில் ஒரு உயர்வு அப்படிங்கிறது இருக்கும். முக்கியமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இதனால் வரைக்கும் பார்க்காத ஒரு உயரத்தை உங்களால் பார்க்க போகிறீங்க ரிஷபராசிக்காரர்கள் 2025 மார்ச்சுக்குள்ள. அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய மேன்மை அப்படிங்கிறது சனி பகவானால் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் பார்த்து கொடுக்குற ஒரு சொத்து அழியா சொத்து.
சனி பகவான் கொடுக்க நினைத்தால் யாரும் தடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அந்தளவுக்கு ஒரு திடமான, உறுதியான, நம்பகத்தன்மை உள்ள ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவர் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான். அப்போது இந்த சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த 2025 மார்ச்சுக்கு பிறகு ஒரு 2 வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறாருங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் யோகாதிபதியாக இருக்கின்றார். 9க்கும் 10க்கும் அதிபதியாக இருக்கின்றார். ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியாக இருக்கின்றார். அப்போது அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குவார் இந்த ஒரு காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த ஒரு காலம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும். வாழ்க்கையில் உயர்வை பார்க்கக்கூடிய ஒரு காலம், அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வாழ்க்கையில் ஏதாவது பணத்தில் பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா கூட ராஜயோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலங்க. அப்போது வாழ்க்கையில் எல்லா கஷ்டத்துலேருந்தும் நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இப்படி எல்லா சிறப்புகளையுமே அனுபவிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் இருந்த கஷ்டங்கள் அப்படிங்கிறது மாறும். அதே போல் குடும்பத்தில் ஒரு குதூகலம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் இந்த ஒரு காலகட்டத்தில் பார்க்க முடியுங்க. நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும். எல்லாமே ரொம்ப நன்றாக நடக்கும். நன்றி, வணக்கம்.